நீ உழைக்கிற அளவுக்கு பணம் வரலையா? நல்ல மனசு, யாரையும் ஏமாத்தாதவன், ஆனா வாழ்க்கை மட்டும் உனக்கு கடினமா இருக்கா? புத்தர் சொன்னார், பணம் கெட்டதில்ல, ஆனா அதை தேடும் மனம்தான் துன்பத்தை உருவாக்குது. நீ பணத்தை விரும்புறியா, இல்ல நீ பணம் இல்லாம போயிடுமோன்னு பயப்படுறியா? இதுதான் உண்மை. பயம், சந்தேகம், வறுமை மனநிலை. புத்தர் சொன்ன ஒரு ரகசியம் இருக்கு. நீ இல்லன்னு நினைக்கிறத வாழ்க்கை உனக்கு மீண்டும் மீண்டும் தரும். அதனால தான் நீ எவ்வளவு முயற்சி பண்ணாலும் கடைசி நேரத்துல எல்லாம் கை நழுவி போகுது. இப்ப ஒரு நிமிஷம் உன் மூச்ச கவனி. உனக்கு பணம் தேவைன்னு இல்ல, உனக்கு அமைதி தேவை. அமைதி வந்தா தெளிவு வரும். தெளிவு வந்தா வாய்ப்புகள் தானாக வரும். புத்தர் சொன்னார், வெளியில தேடாத, நீ தேடுற செல்வம் உன் மனசுல தான் ஆரம்பிக்குது. இந்த வீடியோ முடிந்த பிறகு நீ பணத்தை வேற கண்களோட பாப்ப. அதுதான் உன் சேஞ்சின் ஆரம்பம்.